உபாகமம் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம், உபாகமம் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நாம் வாசிப்போம்.
உன் கூடையும் மாப்பிசைகிற உன் தொட்டியும்
உன் கூடையும் மா பிசைகிற உன் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்.
ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்.
அல்லேலூயா. இன்றைக்கு வந்திருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உன் கூடையும் உன் மா பிசைகிற தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த வசனத்தை வாசிக்கும் போது நம்ம ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்கிற ஆண்டவர். ஆமென்.
ஆமென்.
நம்மளை உயர்த்து பாருங்க, அவர் சொல்றாரு, உன் கூடையும் உன் மா பிசைகிற தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த மாதத்தில் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஏனென்றால் கர்த்தர் ஒரு வார்த்தை குறித்து பேசினார் என்றால் அந்த வார்த்தையின்படி ஆசீர்வதிப்பார், அந்த வார்த்தையின்படி நம்மை பெருக பண்ணுவார், சில நேரம் எச்சரிப்பார். ஆண்டவர் இந்த நாளில் உங்களோடு பேசுகிறார். ஐயா, அந்த மே மாதம் வந்துருச்சு, ஐயோ அடுத்த மாதத்தில் நான் ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், காலேஜ் ஃபீஸ் கட்டணும், வீட்டு தேவைகள் இருக்கிறது, எல்லாம் நின்று கிடக்கிறது, எப்படி நடக்கும்னு நினைக்கிறீங்களா? உங்கள் கூடையும் மாப்பு செய்கிற தொட்டியும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அல்லேலூயா. அதுதான்.
அல்லேலூயா.
அப்படின்னா நீங்க செய்கிற வேலையில் ஆசீர்வாதம், உங்க தொழிலில் ஆசீர்வாதம். இது வரைக்கும் அப்படி வராத தடுத்து நின்று நின்று கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இந்த மாதத்தில் அதை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார்.
ஆமென்.
உங்க கையின் பிரயாசத்தில் ஒரு பெருக்கம் வரப்போகிறது.
ஆமென்.
இது வரைக்கும் தடை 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 தடை, எங்க போனாலும் தடை, யார்கிட்ட பேசினாலும் தடை. ஐயா கையில வருமானமே இல்லை, இருந்த நகையெல்லாம் அடமானம் போயிருச்சு, யார்கிட்ட கேட்கணுமோ எல்லாத்துட்டும் நாங்கள் கேட்டுட்டோம், எங்க குடும்பத்தை நடத்த வழி இல்லைன்னு சொல்லி அமர்ந்திருக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, உன் கூடையும் மாப்பு செய்கிற தொட்டியும் ஆசீர்வாதமாக இருக்கும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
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 எந்த வியாபாரம் பண்ணாலும் சரிதான், ஒரு சிறு தொழிலாக இருந்தாலும் சரி, ஒரு சூப்பர் மார்க்கெட் வச்சிருந்தாலும் பரவாயில்ல, இல்லைன்னா நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறவங்க எதுவாக இருந்தாலும் வேலை செய்தாலும் உங்கள் கைகளின் பிரயாசத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
வருமானமே இல்லையா, அந்த மாதம் ஒரு பிஸ்னஸ் இல்லை, ஏப்ரல் மாதம் ஐயோ ஏன்டா வந்துச்சு இந்த கணக்கு மாதம்னு சொல்லி கலங்குறீங்களா? வியாபாரம் இல்லை, வேலை இல்லை, கலங்காதீங்க. ஆண்டவர் இந்த மாதத்தில் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், உன் கூடையும் மாப்பு செய்கிற தொட்டி உனக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஒரு அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீதிமொழிகளின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் வாசிக்கும் போது,
பெருநெஞ்சன் வழக்கை கொழுவுகிறான், கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான்.
கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். நல்லா தெரிஞ்ச வசனம், கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான். அதனாலதான் சங்கீதக்காரன் எழுதுகிறார், அவன் நீர்க்கால்களில் ஓரமாய் நடப்பட்டு, தண்ணீர் இருக்கிற இடத்துல அவனுடைய செடி நடப்பட்டு, தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராயிருக்கிற மரத்தை போல் இருப்பான். கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
ஒவ்வொருவரையும் கர்த்தர் அப்படி சொல்லுகிறார், நீ தண்ணீரிடத்திலே நாட்டப்பட்டவன், கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். கர்த்தரை நம்புறவன் சும்மா அப்படி இருப்பான்னு சொல்லல, செழிப்பான். ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம். நீங்க கர்த்தரை நம்புறீங்கல்ல, உங்க நம்பிக்கை கர்த்தர் மேல தானே இருக்குது, நீங்க செழிப்பீங்க. பலவீனம் வரலாம், சோர்வு வரலாம், போராட்டம் வரலாம், பிரச்சனை வரலாம். இதெல்லாம் எப்படி நடக்கும், இதெல்லாம் எந்த விதமா நடக்கும்னு சொல்லி யோசிக்கலாம். கவலைப்படாதீங்க. வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். ஏன்னா வானத்தையும் பூமி உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்ம ஆண்டவர். அவரை நம்பி நம்ம வந்திருக்கிறோம். அதனால தான் சங்கீதக்காரன் ரொம்ப அருமையாய் ஒரு வசனத்தை எழுதியிருப்பார். சங்கீதங்களின் புஸ்தகம் 37ஆம் சங்கீதம் 5ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, சங்கீதம் 37ஆம் சங்கீதம் 5ஆம் வசனத்தை வாசிக்கும் போது,
உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து,
நல்லா கவனிங்க, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார்.
அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார்.
சங்கீதக்காரர் எழுதுகிறார், உன் வழியை கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்துருங்க. உங்க வழியை செஞ்சுட்டு ஆண்டவர்கிட்ட போய் சொல்லாதீங்க, ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துருங்க. ஆண்டவரே, இது இது இந்த வழியை நான் உங்ககிட்ட ஒப்பு கொடுக்குறேன், இதுதான் என்னுடைய பிஸ்னஸ், இதுதான் என்னுடைய வேலை, இதான் என் பலவீனமாக இருக்கிறேன், சோர்வாக இருக்கிறேன். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியங்களை வாய்க்க பண்ணுவார். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க.
ஆமென்.
அல்லேலூயா. உங்க காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவர் கர்த்தர்.
அல்லேலூயா. ஆமென்.
ஐயா அதான் கர்த்தரை நம்புற மனுஷன் செழிப்பாயா. எதுல செழிப்பான்? ஆத்துமாவில செழிப்பான், பிசினஸ் வேலையில செழிப்பான், குடும்பத்துல ஆசீர்வாதத்துல செழிப்பான், அவன் மனசுல சமாதானம் இருக்கும். வேதம் சொல்லுகிறது, உன் கூடையும் மாப்பு செய்கிற தொட்டியும் ஆசீர்வாதமா இருக்கும். உங்க வழியை கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரே, இன்னைக்கு நான் இதை செய்ய போகிறேன், நாளைக்கு இந்த பிளான் வச்சிருக்கிறேன், நான் என்ன செய்யணும், நான் உங்ககிட்ட ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி, நீங்க என்ன நடத்துங்க, நீங்க எனக்கு ஆள் வசதிகளை கொடுங்க, நீங்க எனக்கு வியாபாரத்தை கொடுங்க, நீங்க எனக்கு வேலையை கொடுங்க. இந்த நான் வேலைக்கு போறேன், என்னுடைய முதலாளி கண்களை தயவு வரட்டும், என்னுடைய மேனேஜர் கண்களை தயவு வரட்டும், ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க என்று சொல்லி நீங்க கேட்கும்போது வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் நம்மை செழிக்க வைக்கிறவர்.
ஆமென்.
கவலைங்கி போகாதீங்க, பயப்படாதீங்க. இந்த மாதத்தில் ஆண்டவர் அப்படி செய்வார். உங்க வழியை கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்துருங்க. இது கர்த்தருடைய வழி. ஆண்டவரே, இது நான் என் வழியை உங்ககிட்ட ஒப்பு கொடுக்கிறேன், நான் அல்ல நீங்களே. இந்த மாதத்துல இந்த பிசினஸுக்கு முதலாளி நீங்க, ஆண்டவரே நீங்களே நடத்தி தாங்கன்னு சொல்லுங்க. காரியங்களை வாய்க்க பண்ணுவாராம். அப்ப அந்த காரியமே இல்லாம வந்துருக்கு, புதுசா கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். புது புது காரியங்களை கர்த்தர் வெளிப்படுத்துவார். உங்க பிசினஸ்ல தெரியாதது, புரியாதது, அறியாதது புது புது காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். ஏன்னா வேதம் சொல்லுகிறது, இதோ சகலத்தை நான் புதிதாக்குகிறேன். அல்லேலூயா சொல்லுங்க. எத்தனை பேர் நம்புறீங்க இந்த மாதத்தில் ஆண்டவர் என் கூடையும் மாப்பு செய்கிற தொட்டி எனக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்?
அல்லேலூயா. ஆமென்.
கைகளை தட்டி கர்த்தரை நல்லா மகிமைப்படுத்துங்க. ஆண்டவர் சொன்னதை ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இயேசு கிறிஸ்துவுக்குள்ளா எதெல்லாம் நீங்க விசுவாசிச்சு செய்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும்.
ஆண்டவருக்குள்ள ஒரு நம்பிக்கை, என்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர், என்னை பேர் சொல்லி அழைத்திருக்கிறார். என்னை சும்மா வந்த ஆண்டவர் என்னை பேர் சொல்லி என்னை அழைத்திருக்கிறார். ஆபிரகாமை பேர் சொன்னார், சாமுவேலை பேர் சொன்னார், கிதியோனை பேர் சொல்லி அழைக்கிறார். ஆண்டவருக்கு ஒரு காரியம் தேவை என்றால் பேர் சொல்லி அழைக்கிற கொஞ்சம் ஜனம்தான் நம்ம, ஒரு சிலர் தான். அந்த ஒரு சிலரை கொண்டு தான் தேசத்தை ஆள கர்த்தர் கிருபை வைத்திருக்கிறார். கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஒரு ஆமென் சொல்லுங்க. உங்க வழி என்ன பண்ணுங்க? கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்துருங்க. இது நான் செஞ்ச, நான் தான், நான் தான் என்று சொல்லாதிருங்கள். ஆண்டவரே இது உங்க காரியம், ஆண்டவரே இது உங்க காரியம். அதனால தான் அந்த ஊழியத்தில் எந்த ஒரு மனிதனை மேன்மைப்படுத்துவது கிடையாது. மனிதனை நான் பர்சனலாக அவங்கள கனம் பண்றேன், பர்சனலாக அவங்களுக்கு நன்றி சொல்றேன். ஆனா இந்த இடத்துல தேவனை மகிமைப்படுத்த வேண்டிய இடம் இது, கர்த்தர் கொடுத்த இடம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. உங்க வழியை கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுங்க, உங்க காரியங்கள் வாய்க்கும். பக்கத்துல கைப்பிடி சொல்லுங்க, உங்க காரியம் வாய்க்கணுமா? வழியை கர்த்தருக்கு ஒப்பு கொடுங்க. அல்லேலூயா. காலையில எந்திரிச்சு கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுத்துருங்க. ஆண்டவரே இந்த நாள் எப்படி நடத்த போறீங்க? ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுங்க. இந்த விபிஎஸ் நிகழ்ச்சியை நான் அப்படி தான் ஒப்பு கொடுத்தேன். ஏன்னா இந்த விபிஎஸ் நிகழ்ச்சியும் இந்த கிறிஸ்மஸ் ப்ரோக்ராமும் எப்பவும் மனஸ்தாபத்தில் தான் முடியும். ஏதோ ஒரு மனஸ்தாபம், புரிந்து கொள்ளாம, புரிஞ்சுக்கிட முடியாது. யார்ட்டையும் நன்றி செலுத்தியிருக்க மாட்டோம், பேசியிருக்க மாட்டோம். நம்ம டென்ஷனே, நமக்கு எப்படி கூட்டம் நடக்கும், பிள்ளைகள் சரியாக போவாங்களா, எல்லா பிள்ளைகளுக்கும் பலவீனம் இல்லாமல் இருக்குமா, கரெக்டாக வீடு போய் சேரணும், இதே தான் மைண்டில் ஓடும். இங்கே யாரையும் கனப்படுத்த முடியாது, யாரையும் வாங்கன்னு சொல்ல முடியாது, அவங்களுக்கு விருந்து கொடுக்க முடியாது. ஏன்னா ஃபங்க்ஷன் பெருசு, கிட்டத்தட்ட 300 ஜனத்துக்கு மேலே நேற்று வந்து உட்கார்ந்துருந்தாங்க. யோசிச்சு பாருங்க. அப்போ யாருக்கிட்டையும் நம்ம போய் அதை ப்ளீஸ் பண்ணி நான் அந்த இடத்த விட்டு எழுஞ்சி வந்து ஒருத்தரையும் வாங்கன்னு கூட கேட்கல. இப்போல்லாம் ரொம்ப திமிராச்சுங்க அவருக்கு. அந்த நேரத்துலலாம் வந்து பேசினார், இப்போ வந்து பேச மாட்டார். இவரெல்லாம் இப்படித்தானுங்க, இவனுங்கெல்லாம் இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். கவலை இல்லை. யாரை பார்க்க வர்றீங்க? யாருக்கு கொடுத்தீங்க? நீங்கள் எனக்கா கொடுத்தீங்க? கர்த்தருக்கு. கை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஒரு ஆமென் சொல்லுங்க. என்னைக்கு நீங்க கர்த்தர் மேல நம்பிக்கை வச்சீங்களோ, மனுஷனுடைய எந்த ஒரு பெரிய, அவன் கூப்பிட்டா என்ன, கூப்பிடல என்ன, பார்த்தா என்ன, பார்க்கல என்ன, நான் கர்த்தருக்கு செய்கிறேன், நான் கர்த்தருக்கு செய்கிறேன். அந்த வழி கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுத்துடணும். நான் சொன்ன ஆண்டவரே இது நான் இதெல்லாம் உங்ககிட்ட ஒப்பு கொடுத்துறேன்ப்பா, இது என்னால் செய்ய முடியாது. இதை செய்ய சொல்றது நீங்க தான். அங்கேருந்து என்ன பண்ணாலும் நீங்க தானே. இயேசுவின் மேலே தானங்க கட்டுறோம் அந்த அஸ்திபாரத்தை. இந்த அஸ்திபாரம் இயேசு கிறிஸ்துவினால் உண்டாக்கப்பட்டது. அவருக்கு தான் சகல துதியுமான கனமும் மகிமையும். ஐயா என்ன பண்ணுவாரு? கிடையாது. கர்த்தர் மேல நம்பிக்கை. அப்ப 5 நாள் காலையில எந்திரிச்சு 7 நாள் ஆண்டவரை எங்கேயும் வெளியில ப்ரோக்ராம் கொடுக்கல, எந்த இடத்துக்கும் ப்ரோக்ராம் கொடுக்கல. ஏன்? ஊழியம் தேவனுடையது, இதை நிதானமாக செய்யணும். வாலிப பிள்ளைங்க வருவாங்க, சிறு பிள்ளைங்க வருவாங்க, அவங்கள கவனமாக நடத்தணும். எதுக்கு வர்றாங்கன்னு தெரியாது. அவங்களுக்கு கொடுக்குற ஸ்நாக்ஸ் நல்லா இருக்கணும், அவங்களுக்கு கொடுக்குற சாப்பாடு நல்லா இருக்கணும், எல்லாரையும் ஒன்று போல் கனப்படுத்தணும். பணம் இருக்கிறவங்க ஒன்று, பணம் இல்லாதவங்க ஒன்று, படித்தவங்க ஒன்று, படிக்காதவங்க ஒன்று இருக்கக்கூடாது. இந்த ஞானம்லாம் யாரிடத்துல இருக்கிறது? கர்த்தரிடத்துல இருக்கிறது. அல்லேலூயா.
நம்ம கிட்ட கிடையாது. நம்ம இருதயமும் சிந்தனை எப்பவும் திருக்குதாங்க. யாருன்னா செஞ்சா அவங்களுக்கு நன்றி சொல்லி சோத்திரம் சொல்லுவோம், செய்யலைன்னா கோவப்பட்டுட்டுவோம். இதுதான் நம்ம மனசும். ஆனால் ஆண்டவர் அப்படி அல்ல. அதனால தான் கர்த்தர் மேலே உங்க நம்பிக்கை இருக்கணும், அவர் மேலே அவரையே சார்ந்து இருக்கணும். ஏழை வேலைக்காரரின் கண்கள் எஜமானை நோக்கி இருக்குமா போல எங்க கண்கள் உங்களையே நோக்கி இருக்கிறது. என் கண் அப்படிதான் இருக்குது. அதனால யார் என்ன நினைச்சாலும் எனக்கு கவலை கிடையாது. ஏன்னா என்னைய பிந்தின நாட்களில் பரலோகத்துக்கு கொண்டு போகிறவர் இயேசு. கைத்தட்டி கர்த்தரை மையப்படுத்துங்க, ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அதனால தான் எபேசியர் புஸ்தகத்தில் ஒரு வசனத்தை இந்த விதத்தில் நான் வாசித்திருப்பேன். எபேசியர் புஸ்தகத்தில் 5ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தை வாசிங்க. 4:30, சாரி மன்னிக்கணும். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம்.
அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஊழியம் செய்கிறேங்கிற பேர்ல ஆண்டவரை துக்கப்படுத்திடக்கூடாது. அதுலேயும் ரொம்ப கவனம். அப்போ பிஸ்னஸ் பண்ற நீங்க எவ்வளோ கவனமா இருக்கணும், வேலை செய்கிற நீங்க எவ்வளோ கவனமா இருக்கணும். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரே, இது உமக்கு பிரியமா பிரியம் இல்லையா தெரியல எனக்கு, உங்ககிட்ட சொல்றேன் சுவாமி. வசனம் சொல்லுகிறது, அவரே காரியங்களை வாய்க்க பண்ணுவார்.
ஆமென்.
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 காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவர் கர்த்தர், அது மனுஷன் கிடையாது. அவர்கிட்ட சொல்லிட்டு, ஆண்டவரே எனக்கு குழந்தை இல்லை, ஆண்டவரே எனக்கு இவ்வளோ தேவை இருக்கு, ஆண்டவரே நான் வீடு கட்டுறேன், ஆண்டவரே இவ்வளோ கடன் இருக்கு, உங்ககிட்ட என் காரியத்தை வாய்க்க பண்ணுகிறேன், நீங்க என்ன காரியத்தை வாய்க்க பண்ணுங்க, உங்ககிட்ட நான் என் பிரச்சனையை சொல்லிட்டேன், இவ்வளோதான். அப்பதான் வேதம் சொல்லுது, உன் கூடையும் மா பிசைகிற தொட்டி உனக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஆமென். இந்த மாதத்தில் உங்கள் பிஸ்னஸ், உங்கள் கையின் பிரயாசத்தில் ஒரு ஆசீர்வாதத்தை நீங்கள் பார்க்க போறீங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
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 கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார், நீ கலங்காதே மனமே. சொல்லுங்க.
கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார், நீ கலங்காதே மனமே.
கையிடும்
வேளையில் ஆசீர்வாதமும் கலங்களில் நிரம்பிடும் தானியமும்.
சகோதர சகோதரிகளுக்கு ஆமா.
கையிடும் வேளையில் ஆசீர்வாதமும் கலங்களில் நிரம்பிடும் தானியமும் நிறைவான நன்மை உண்டாக கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார்.
உங்களை உண்மையாய் சொல்றேன், உங்களை மேன்மையா வைப்பார்.
நிறைவான நன்மைகள் உண்டாக கர்த்தர் உன்னை மேன்மையாக
இந்த மாதத்துல அநேகருக்கு கடன் கொடுக்கத்தக்க வைப்பார். வைப்பார்.
கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார், நீ கலங்காதே மனமே.
ஆமென், ஆமென்.
கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார்.
ஆமென்.
நீ கலங்காதே மனமே.
சத்துருக்கள் எதிராய் கர்த்தரே உங்களுக்கு யுத்தத்தை செய்வார்.
எதிரா எழும்பும் போது கர்த்தரே யுத்தத்தை செய்திடுவார்.
சொல்லுங்க.
சத்துருக்கள் எதிரா எழும்பும் போது கர்த்தரே யுத்தத்தை செய்திடுவார்.
வெற்றி
வெற்றி மேல் வெற்றியை உனக்கு தந்து கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார்.
உனக்கு உண்மையாய் உங்க பிசினஸ்ல ஒரு ஆசீர்வாதம் மேன்மை உண்டாக போகிறது.
வெற்றி மேல் வெற்றியை உனக்கு தந்து கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார்.
கையின் பிரயாசத்துல ஒரு ஆசீர்வாதம் வரப்போகிறது. வைப்பார்.
கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார்.
சகோதரனே, கண்டிப்பா கர்த்தர் உங்களை மேன்மையா வைப்பார்.
நீ கலங்காதே மனமே, கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார்.
கலங்காதீங்க. ஆமென், ஆமென். வைப்பார்
நீ கலங்காதே மனமே.
மகனே, உன் தேசம்
முழுவதும் மழை பொழியும், உனக்காக பொக்கிஷத்தை திறந்திடுவார்.
உனக்காக நிச்சயமா அது நடக்கும், நிச்சயமா நடக்கும்.
உன் தேசம் முழுவதும் மழை பொழியும், உனக்காக பொக்கிஷத்தை திறந்திடுவார்.
Glory. சொல்லுங்க.
பிறருக்கு நீயும் கடன் கொடுக்க கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார்.
பிறருக்கு கடன் நீ கடன் கொடுக்கிறவனாய் வைப்பார். கடன் கொடுக்கத்தக்க நான் ஆசீர்வாதம்.
பிறருக்கு நீயும் கடன் கொடுக்க கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார்.
கடன் கொடுக்க, ஆமென், வைப்பார். கர்த்தருக்கு நீ
மேன்மையாக வைப்பார். நீ கலங்காதே மனமே, கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார்.
ஆமென், ஆமென்.
நீ கலங்காதே மனமே.
ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை மேன்மையாய் வைப்பார். வியாதி இருக்கா, அதை மாற்றி மேன்மையாய் வைப்பார். கடன் இருக்கா, அதை மாற்றி கர்த்தர் மேன்மையாய் வைப்பார். பிறருக்கு கொடுக்கத்தக்கதான வைப்பார். கை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. தாராளமாய் கொடுக்கத்தக்கதை கர்த்தர். அப்படி விசுவாசிங்க. அதனாலதான் ஆண்டவர் கொடுக்கிறார், கொடுக்க தான் கொடுக்கிறார். கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். கொடுக்கிறவனுக்கு தான் கொடுப்பார். உள்ளவனுக்கு எல்லாம் உள்ளவனுக்கு கொடுக்கப்படும். மனசுல உள்ள ஒன்று இருக்கும் பாருங்க, நம்மகிட்ட இருந்தா இதை கொடுக்கணும், இந்த பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு கொடுக்கணும், இந்த மாதிரி கஷ்டப்பட்டவங்களுக்கு கொடுக்கணும், ஏழை ஜனங்களை நினைக்கணும், திக்கச்சோரை நினைக்கணும், ஆண்டவரை தேடுற குடும்பத்தை நினைக்கணும்னு நினைக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். சேர்க்கணும் இன்னும் இன்னும்னா அவன்கிட்ட பிடுங்கப்படணும் பைபிள் சொல்லுது. அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் கொடுக்கத்தக்கதான ஆசீர்வாதம். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. எனக்கெல்லாம் அதான் ஆசை. எந்த பிஸ்னஸ்லாம் வியாபாரம்லாம் நான் பண்ணல, ஆனால் என் மனசுல கொடுக்கணும் கொடுக்கணும். சிலர்லாம் திட்டுவாங்க, நீ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாதான்டா உனக்கு தெரியும், உனக்கு ஜனங்க காணிக்க கொடுக்குறாங்க, நீ கொடுக்கணும்னு நினைக்கிற, கொடுக்கணும்னு நினைக்கிறேன்ல. ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. எனக்கு வச்சிருக்கணும்னு நினைக்கலல்ல, யாருக்காவது பிரயோஜனப்படணுமே. வருஷத்துல ஒரு 2 பிள்ளைகளா எடுத்து படிக்க வைக்கணும்.
ஒரு 2 பேருக்காவது வீடு இல்லாதவங்களுக்கு அந்த மேலே வீடு கட்ட முடியாது, வீடு கட்டி கொடுக்கணும். ஒரு 10 குடும்பத்துக்காவது மாசத்துல ஒரு முறை சாப்பாடு ஹெல்ப் பண்ணணும். மனசுல என்ன இருக்கு? செய்ய வைப்பார். ஒரு ஆமீன் சொல்லுங்க. எந்த எதிர்பார்ப்போடு இல்லை, எதிர்பார்ப்பு கர்த்தர்ட்ட தான் இருக்குது. என்னைக்கு தேவ பிள்ளையை நான் என்னை கர்த்தர் என்னை மேன்மையாய் வைப்பார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. என்னை மேன்மையாய் வைப்பார். ஆமென். அதனால கர்த்தருக்கு உங்க வழியை ஒப்பு கொடுத்துருங்க. ஆண்டவரே, நான் இந்த கதையை உங்ககிட்ட கொடுக்குறேன்ப்பா சாமி, இந்த வீடை உங்ககிட்ட கொடுக்குறேன் சுவாமி, என் வேலையை கொடுக்குறேன்ப்பா. அவன் எடுத்துருவானா வேலையை விட்டு? இதான் விசுவாசம். எடுத்துருவாங்களா? தடைப்பட்டுருமா? உங்களை நிறுத்திட முடியுமா? இதான் விசுவாசம். அதனால்தான் மேகம் போன்ற எத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்திருக்க, உங்களுக்கு கொடுக்காம தூங்கவே முடியாது. ஆமென். நான் சொல்ல அந்த தாயார் 2 நாளா தூக்கம் வரலன்றாங்க. நான் நினைச்சு பார்த்தேன், ஆண்டவர் எவ்வளோ மகிமையானவர். நானும் நீங்களும் சும்மா ஒரு மனிதனை ஆராதிக்கல, செத்து மண்ணோட மண்ணா போனாலும் ஆராதிக்கலைங்க, உயிரோடு எழுந்தவர் ஆராதிக்கிறோம். ஆமென் சொல்லுங்க. அதனாலதான் யோபு அன்னைக்கே சொல்றாரு, என் மீட்பர் உயிரோடு இருக்கு. ஏன் எனக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நான் நினைப்பது என்ன தெரியுமா? என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், என்னை எப்படிங்க அவர் வெட்கப்படுத்துவா? ஆமென், அல்லேலூயா. அனுமதிக்கிறார், இந்த பிரச்சனைகளை அனுமதிக்கிறார். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். யா, நான் உயிரோடு இருக்கிறேன், என் ஜீவனை யார் எடுக்க முடியும் அவர் இல்லாம? ஆமென். அதான் விசுவாசம். ஆமென் சொல்லுங்க. உங்க மாப்பு செய்கிற தொட்டி உங்க கூட ஆசீர்வாதமா இருக்கும். உங்களை கொண்டு 5 கோடி பேருக்கு ஆசீர்வாதமா இருக்கணும்னு நினைச்சிட்டாருன்னா 5 கோடி பேர் நன்மை பெற்றுக்கொள்ற வரைக்கும் உங்க தலையிலிருந்து ஒரு முடி கூட கீழே விழாது. கைத்தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. எத்தனை பேர் எதிர்த்து வரட்டும், எத்தனை பேர் உங்களுக்கு விரோதமா எழும்பி கூடி கூடி பேசட்டும், அவர் பயப்படாதீங்க. உலகத்தில் இருப்பவனை காட்டில நம்மள இருக்கிற இயேசு பெரியவர். ஆமென் சொல்லுங்க. டாக்டர் கூட நேரம் கொடுத்துருவார், 3 மாசம் 6 மாசம். நம்ம டாக்டர் நம்மளை நேசிச்சு கொண்டே இருக்கிறார். அல்லேலூயா. அதனால தான் வசனம் ரொம்ப அற்புதமாக சொல்லுது பாருங்க. மத்தேயு சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். மத்தேயு 12:20. மத்தேயு
அவர் நியாயத்திற்கு ஜெயம் கிடைக்க பண்ணுகிற வரைக்கும்,
நியாயத்திற்கு ஜெயம் கிடைக்க பண்ணுகிற வரைக்கும் நெறிந்த நாணலை முறிக்காமலும்,
நெறிந்த நாணலை முறிக்காமலும், மங்கி எரிகிற திரியை அணைக்காமலும் இருப்பார்.
நல்லா கவனிங்க, மனுஷன் அணைச்சிருவாங்க, கர்த்தர் அணைக்க மாட்டார். நெறிந்த நாணல், அவ்வளவுதான். இப்ப முறிஞ்சு விழக்கூடிய ஒரு சுச்சுவேஷன், பிஸ்னஸ் விழப்போகுது, வேலை முடிய போகுது, இந்த மாசத்துல வேலையை விட்டு நின்று சொல்லிட்டாங்க. குடும்பத்துல ஏராளமான தேவைகள் இருக்கிறது, மனைவிக்கு தெரியாது, பிள்ளைகளுக்கு தெரியாது, சொந்தங்களுக்கு தெரியாது, மனசுக்குள்ளே வச்சிருப்போம். வேலை போக போகுது, வியாபாரம் நின்று போச்சு, கடன் மேல கடன் வாங்கி கொண்டிருக்கிறோம். இப்ப பாருங்க, வேதம் சொல்லுது, நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கி எரிகிற திரி, எண்ணெய் இல்லாம அணைய போகிற ஒரு திரியை வசனம் சொல்லுகிறது, மங்கி எரிகிற திரியை அணையாமலும் மறுபடி எண்ணெய் ஊற்றி எரிய வைப்பார். கை தட்டுங்க பார்க்கலாம். ஒரு ஆமென் சொல்லுங்க. உங்க எண்ணெய் மறுபடி எரியும்.
நீங்க மறுபடி எழும்புவீங்க. கர்த்தர் உங்களை மேன்மையா வைப்பார். உலகம் பார்க்கும்போது மங்கி எரிகிற திரி அவ்வளோதான், அணைய போகுதுங்க. அந்த திரி முடிய போகுது. இத்தனை வருஷம் வேலை செஞ்சாங்க, இவ்வளோ சம்பாதிச்சாங்க, என்னென்னமோ செஞ்சாதீங்க, இப்போ பாருங்க எல்லாம் முடிய போகுது. அதான் கொஞ்சம் பார்த்து ஆடணும் சொல்லியிருப்பாங்க. நான் சொல்றேன், அந்த திரியை மறுபடி கர்த்தர் எரிய பண்ண போகிறார். உங்க மாப்பு செய்கிற தொட்டி பெருகும். சிலர் சொல்லுவாங்க, கொஞ்ச காலந்தாங்க வியாபாரம் நல்லா இருக்கும், அதுக்குள்ள நீ சம்பாதிச்சு சேர்த்து வச்சிரு, அதுக்கப்புறம் வியாபாரம் நடக்க. பைபிள் அப்படி சொல்லலை. மனுஷன் சொன்னதுக்கு பைபிள் சொல்லலை. ஆபிரகாம் 100 வயதுல பிள்ளையை பெற்றெடுத்தான். 100 வயசுல யாருக்கு பிள்ளை பிறகும்? இதான் நம்ம ஆண்டவர். ஆமேன்னு சொல்லுங்க. அல்லேலூயா. வயசாயிடுச்சு ஏன்னோ, அதெல்லாம் அவருக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. பக்கத்தில் கைப்பிடி சொல்லுங்க, அதெல்லாம் அவருக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆமென். விசுவாசிங்க ஐயா, விசுவாசம் தான் ஐயா உலகத்தை ஜெயிக்க முடியும். விசுவாசத்துல மட்டும்தான் நீங்க உலக பிரச்சனையை ஜெயிக்க முடியும். அதனால தான் பைபிள் சொல்லுது, விசுவாசத்தினாலே உலகத்தை ஜெயித்தார்கள், ராஜ்யத்தை ஜெயித்தார்கள். இந்த விசுவாசம் இருக்கணும் நமக்கு. ஆண்டவர் நடத்துவார். அடுத்த நிமிஷம் எனக்கு என்ன ஒன்றும் கவலையே கிடையாது. அந்த விசுவாசம் தலையோங்கி நின்றோம். அந்த பிஸ்னஸ் தலையோங்கி கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்திடுவார். இந்த மாதம் கூட 1ஆம் தேதி, கரெக்டாக 1ஆம் தேதி, இத்தனை நாட்கள் நான் இந்த வீடு நாங்கள் இந்த வீடு மாறி கரெக்டாக 1ஆம் தேதி வாடகை கொடுத்துருவோம். ஆனால் அந்த மாதம் 1ஆம் தேதி வரல. ஏன்னா அது மே 1ங்கிறதுனால அந்த அக்கௌண்ட்டில் பணம் வரலையா என்னமோ நமக்கு தெரியாது. ஆனால் எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை, சரி பரவாயில்ல ஆண்டவர் செய்வார், இந்த மாதம் தான் 2ஆம் தேதி கொடுத்த வாடகை. நீங்கள் விசுவாசத்தில் மட்டும் விலகவே கூடாது. தேவன் நம்மளிடத்துல விசுவாசத்தை ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கிறார். இயேசு உண்டென்று நீங்கள் விசுவாசிக்கணும். ஆமென். அப்போ உங்கள் கூடையும் மாப்பு செய்கிற தொட்டி ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். உங்கள் வழியை யார்கிட்ட ஒப்பு கொடுங்க? கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுத்துருங்க. அவர் மேல் நம்பிக்கையாக இருங்க. அவர் உங்களுக்கு பலவீனம்னு வரும்போது நீ பலவீனன் உங்களை விட்டுற மாட்டார். நெறிந்த நாணலை முறியாமல் மங்கி எரிகிற உங்கள் திரியை அணையாத தேவன் மறுபடி மறுபடி யாரை சேர்த்து உங்கள் திரியை எரிய வைக்கணுமோ, யாரோடு சேர்த்து உங்களுடைய நெறிந்த நாணலை மேன்மைப்படுத்த முடியுமோ மேன்மைப்படுத்துவார். உங்களுக்கு தேவை இயேசு கிறிஸ்து. அப்படி எல்லாரும் எழுந்து நிற்போமா?